ஹாய் காய்ஸ், வாங்க இன்னைக்கு என்னுடைய ஸ்டைலில் நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வறுத்து அரைச்சி நாட்டுக்கோழி குழம்பு என்னுடைய ஸ்டைலில் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். இதில் வந்து நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் போட்டுக்கிறேன். இல்லைனா ஒன்று கூட நீங்கள் போட்டுக்கோங்க. சீரகம் வந்து 3/4 டேபிள் ஸ்பூன் போடுறேன். அடுத்து வந்து சோம்பு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதோடையே கொஞ்சமாக காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகு போட்டுக்கலாம். அது ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த ஸ்டார் அனீஸு, பட்டை, ஏலக்காய், ஒரு பட்டை ஒரு 3 போட்டுக்கோங்க. ஏலக்காய் ஒரு 2-3 போட்டுக்கோங்க. சரி, ஏலக்காய் இல்லை, கிராம்பு போட்டுக்கோங்க. எனக்கு ஏலக்காய் டேஸ்ட்டு பிடிக்காது. நீங்கள் ஏலக்காய் வேணுன்னா போட்டுக்கலாம், நான் ஏலக்காய் போட மாட்டேன். இது டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வணக்கி எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. மறுபடியும் அதே இதில் இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பூண்டு ஒரு 5-6 பல் போட்டுக்கோங்க. நான் 1/2 கிலோக்கே 5-6 பல் போட்டுக்கிறேன். அது இல்லாமல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவேன். வெங்காயம் நான் ஒரு 1/4 கிலோ பக்கம் சேர்த்துருக்கேன். இதோடையே கசகசா கொஞ்சோண்டு போட்டு அரைச்சிக்கலாம். அப்போ தான் திக்னஸ்க்காக கசகசா கொஞ்சம் போட்டுக்கலாம். இதோடய நான் வந்து ஒரு கால் முடிக்கு கம்மியாக தேங்காய் போட்டுருக்கேன். தேங்காய் அதிகமாக போடாதீங்க, வெங்காயம் அதிகமாக இருக்கும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் கொஞ்சம், பூண்டு கொஞ்சமாக, தேங்காவை அரைச்சி மிக்சியில் அரைச்சி அதோடய போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. டேஸ்ட் இது ஒரு டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், வறுத்து எல்லாம் எடுத்தாச்சு. அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நாட்டுக்கோழி நல்லெண்ணெய் ஊற்றுங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் 1/2 கிலோ சிக்கன் மட்டன், அதாவது 1/2 கிலோ நாட்டுக்கோழியை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து கடாய் இப்போ வந்து அந்த குக்கர்லேயே ஆட் பண்ணிக்க போகிறேன். குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்குங்க. கறி ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நான் ஒரு தக்காளி வந்து புளிஞ்சி சேர்த்திக்கிறேன். ஒன்றே ஒன்று போட்டுக்கோங்க, அதிகமாக வேண்டாம், புளிப்பு அதிகமாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பெரிய டேபிள் ஸ்பூனில் 1 இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம பூண்டு வேறு போட்டிருக்கோம், டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். நல்லா கொஞ்சம் நல்லா வணக்குங்க. இதோடய நான் கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கல் உப்பு போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணங்கி கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வணக்குங்க கொஞ்சம். இப்போ வந்து மசாலா பொருட்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து தனி பாருங்கள், சில்லி பவுட்ரு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். தனியாத்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் நான் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கட்டும். கொஞ்சம் நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணங்கட்டும். அந்த பச்சை வாசனை போகவே நல்லா வணக்குங்க. நல்லா வணங்கணும். மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. தனியாத்தூள் 1 போட்டுக்கோங்க. அதே மாதிரி வீட்டு குழம்பு அரைச்சதுல அது 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் கொஞ்சம் நல்லா காரமாக செய்ய போகிறேன்.
நல்லா கொஞ்சம் நேரம் வணக்குங்க. அப்படின்னா வணங்கணும். அந்த அப்போ எசன்ஸ் நல்லா இறங்கி டேஸ்ட் நல்லா கொடுக்கும். நல்லா வணக்குங்க. நல்லா வணங்கட்டும். இப்போ வந்து நம்ம முன்ன வந்து வறுத்து வச்சுருக்க பொருட்கள்லாம் அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை மட்டும் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். எடுத்தோடனே எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டிங்கன்னா ஒழுங்காக அரையாது. ஃபஸ்ட்டு இதை மட்டும் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிற பொருளை வந்து தண்ணி ஊற்றி அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா அரைச்சதை இப்போ நம்ம வந்து மிக்சியில் சரி இப்போ நல்லா அரைஞ்சிருச்சு பாருங்கள், நைஸாக நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இப்போ வதக்கிட்டு இருக்கிற இந்த சிக்கனில் இதை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா வணக்குங்க. நல்லா சுருள சுருள கொஞ்சம் நேரம் நல்லா வணங்கணும். இப்போ வந்து பாருங்கள், ஆட் பண்ணிக்கோங்க இந்த மசாலாவை. நல்லா வணக்கிட்டு கொஞ்சம் நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணங்கட்டும். கொஞ்சம் நேரம் வணங்கினதுக்கப்புறமா அந்த மிக்சியை அலசி தண்ணி ஊற்றி அதில் ஊற்றிக்கோங்க. குழம்பு உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா தண்ணி அதிகமாக ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் மீடியமாக திக்னஸாக வேணும்னா நான் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. நான் திக்காக தான் குழம்பு வைக்க போகிறேன். நான் வந்து சப்பாத்தி இல்லை இட்லிக்கு எல்லாருக்குமே நீங்கள் கெட்டியாகவும் சாப்பிட்டுக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். தண்ணி மாதிரி வேணும்னாலும் தண்ணி குழம்பு வச்சுக்கலாம். நான் கெட்டியாக செய்ய போகிறேன். நல்லா கொஞ்சம் வணக்குங்க. நல்லா வணங்கணும். நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா இப்போ பாருங்கள், தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா மூடி வச்சு ஒரு 4 விசில் வச்சுருங்க. ஃபஸ்ட்டு ஒரு பெரிய விசில் வர ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு 3 விசில் விட்டு எடுத்துருங்க. இது வந்து உப்பு வேணுன்னா பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சுண்டி பாருங்கள், நல்லா ரெடி ஆகிடுச்சு. சுட சுட இட்லிக்கு சர்வ் பண்ணிங்கன்னா 4 இட்லி என்ன 5, ஒரு தட்டு இல்லை 2 பிளேட் கூட கேட்பாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you friends.